ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டுடே எபிசோடு ஓகேங்களா, சாட்டர்டே எபிசோடு வந்து எப்படி போயிடுச்சுன்றத மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ண மக்களே, ஸ்மால் யூடியூபர் ஓகேங்களா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அண்ணன் ரொம்ப அப்செட் ஆகிட்டு போல, சேதண்ணன் ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகிட்டு இருக்காரு. ரொம்ப அப்செட் ஆகிட்டு இவங்களுக்கு வந்து ஏதாவது இவங்களை எப்படி புரிய வைக்கணும், இவங்களை வந்து சொல்லால் புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க போல. பிக் பாஸ் டீமே யோசிச்சுட்டு பாவக்காய் ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. பாவக்காய் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் குடிக்க சொல்லியிருக்காங்க. எல்லாரையுமே குடிச்சிட்டு ஓகேங்களா. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு வாட்டி கேட்டிருக்காரு. இப்போ எடுத்துகிட்டு வந்ததுக்கு வந்து ஏதாவது அவங்க பேசணும், கம்முன்னு விட்டோன்னா கம்முன்னு இருப்பாங்க, என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுக்குது. எல்லாருமே வந்து சைலண்டாக இருந்தால் நம்ம திவாகர் ரொம்ப கசப்பாக இருந்துச்சு சார்னு சொன்னார். அவருக்கு வந்து அந்த ஒரு பாயிண்ட் தான் வேணும், அதனால பாவக்காய் கொடுத்தாரு. எதுக்குன்னா, ஸோ நீங்கள் வந்து கசப்பாக இருந்துச்சு, இந்த மாதிரி தான் அந்த மக்கள் வந்து ரொம்ப கசப்பாக இருந்துச்சு, நீங்கள் பண்ண இந்த வாரம் ஃபுல்லாக பண்ண சம்பவங்கள் எல்லாமே ரொம்ப கசப்பாக இருந்துச்சு மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ கைத்தட்டல் வேறு லெவலாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்க வந்து அந்த மாதிரி சம்பவம் பண்ணி விட்டாங்க. போன வாரம் ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி சரியான சம்பவம் பண்ணி விட்டாங்க. சரியாக விளையாடாமல் அடிச்சின்னு கிடிச்சின்னு எதோ பண்ணிட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணதால் ஸோ மக்கள் வந்து ரொம்ப வெறுப்பில் இருக்காங்க உங்கள் மேலேன்ற மாதிரி அவர் ஒரு கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். ஒன்று. ரெண்டாவது, இன்டர்வியூ வரும்போது ஓகேங்களா, பிக் பாஸ் வந்து ஆட்கள் உள்ளே எடுக்கும்போது இன்டர்வியூ எடுக்கும்போது வந்து நீங்கள் வேறு மாதிரி பேசியிருந்தீங்க. நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் தூக்கிடுவேன் தட்டிடுவேன்லாம் சொன்னீங்க. ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்தா உங்களோட செய்கை ஒன்றுமே சரியே கிடையாது, நீங்கள் சரியாகவே விளையாடல, சரியான ஒரு செய்கையே கிடையாது, நீங்கள் பண்ணுறதே வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை, அப்படியே ஓப்பனாகவே சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுறதே சுத்தமாக இல்லாத மாதிரி கிளியராக சொல்லிட்டார் ஓகேங்களா. அது எல்லோரும் மூஞ்சுமே அப்படியே அப்படியே ஆயிடுச்சு. அது அப்படி இருந்தேன்னா பிரயோஜனம், கேமை விளையாட மாட்டீங்களே அப்படின்னு தான் அவரோட கஷ்டமும், ப்ளஸ் வந்து மக்களோட வருத்தமும் அதுதான். எனக்கும் அதுதான் வருத்தம், நீங்கள் சரியாக கண்டென்ட்டே கொடுக்க மாட்டீங்க, சரியாக இப்போ பண்ணவே மாட்டீங்கன்னு தான் என்னோடய வருத்தம். அதையும் வந்து அவர் ரொம்ப கிளியராக ஓப்பனாக உடைச்சிட்டார். அது முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ ஓகேங்களா, ஸோ நீங்கள் வந்து எப்படி விளையாடுறீங்களோ அதுதான் வந்து அந்த பிம்பம் தான் வெளில வர மாதிரி. நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து தப்பாக பேசுறது, ஸோ கமருதீன் அடிக்கிறதும் சரி, இந்த மாதிரி பண்ணுறதும் சரி, திவாகர் நிறைய வார்த்தைகள் விடுறதும் சரி, இந்த வினோத் பண்ணுற விஷயங்களும் சரி, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்கல்ல, இதெல்லாம் பண்ணுறது வந்து வெளியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ உங்களோட இதுதான் ஸ்பாயில் ஆகுது, உங்களோட நேமு உங்களுக்கான இருக்கிற நல்ல பேரில் தான் ஸ்பாயில் ஆகுதுன்ற மாதிரி அவர் கிளியராக சொல்லியிருந்தார். உண்மை தான் அது. இப்போ நம்ம வந்து ஒரு ஒருத்தரை பார்த்து ஒரு ஒரு விதமாக நினச்சிருப்போம். ஸோ VJ Parvathi இப்படி இருந்திருப்பாங்க, கானா வினோத் இப்படி இருப்பார், அப்புறம் வந்து திவாகர் இப்படி இருப்பார். திவாகரை பற்றி சொல்ல தேவையில்ல, திவாகர் எப்படி போய் எல்லாருக்குமே தெரியும். அதை தவிர்த்து வந்து கமருதீன் இந்த மாதிரி கனி கினி இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இவங்களாம் இப்படி இருப்பாங்க நம்ம நினச்சிருப்போம். பட் அவங்க உள்ளே பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்காங்க. பட் அவங்களோட பேர் வந்து டோட்டலாக நிறைய பேர் ஒரு பேரே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. சபரியெல்லாம் வந்து பயங்கரமாக நடிக்கிற போல அவங்க அப்புறம் தெரியுது. இந்த மாதிரி வந்து உங்களோட பேர் நீங்கள் எடுத்துக்கிறீங்க மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டில் டாஸ்க்குள்ளே வந்துட்டார். ஸோ பாட்டில் டாஸ்க்குள்ளே வந்து முதல்ல வந்து நம்ம கெமியை எழுப்பியிருக்காரு. கெமி எழுப்பிட்டு உங்களோட டாஸ்க்கில் எப்படி விளையாடுனீங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு வந்து நீங்கள் அவங்க பாட்டில் கலெக்டர், நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜிலாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யார் நல்லா ஜூஸ் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுக்கு தான் நான் போய் எடுத்துன்னு கொடுத்தேன். ஏன்னா இவங்க வந்து டே செகண்ட்லேருந்து பார்த்துருக்காங்க. டே 1 முடிஞ்சு டே செகண்டில் ஜூஸ் வந்து யாருக்கு நல்லா சேல் ஆகுது அவங்ககிட்ட விற்க முடியல. உண்மை தானே. இப்போ எந்த ஏரியாவில் ஜூஸ் சேல் ஆகுதோ அந்த ஏரியாவில் நம்ம விற்க முடியும். ஆளையில கடையில் டீ ஆற்றுற மாதிரி வந்து பண்ணல அப்படி மாதிரி வந்து இது கெமியோட ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லி உட்கார வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு எஃப்ஜே ஹெல்ப் பண்ணார். எஃப்ஜேனோட இது எப்படி இருந்துச்சுன்னா, என் கடை டோட்டலாக லாஸ்ண்ணே அப்படின்றார். லாஸ் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னது. எதனால லாஸ் ஆயிடுச்சுன்னு கேட்டதுக்கு, எனக்கு முன்னாடியிலேருந்தே சேல்ஸு பாட்டில்ஸ் யாருமே சரியாக கொடுக்கல, அந்த மாதிரி நான் வந்து பாட்டில் சரியாக வந்து பண்ணலை அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். அது வந்து அவருக்கு வந்து அது அவருக்கான ஆன்சர் வரல, அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர் கரெக்டாக கிடைக்கல. அதனால என்ன பண்ணாருன்னா திடீர்னு கமருதீன் எழுந்துட்டார். கமருதீன் எழுந்து என்ன சொன்னார்னா, கியூசிக்கும் எஃப்ஜேக்கும் ஆல்ரெடி பகை இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அவருக்கு வந்து ரொம்ப ஹார்ஷாக பேசினார், பகலில் ஹார்ஷாக பேசினார். அதனால் வந்து அவருக்கு வந்து கியூசி டீம்லேருந்து ஒரு கரெக்டான ஒரு இது கிடைக்கல, அதனால் வந்து அவருக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து எஃப்ஜே வந்து என்னதான் வந்து சரியாக பண்ணாலுமே வந்து அவருக்கு வந்து கியூசி தான் செக் பண்ணணும். ஸோ பார்வதிக்கும் அவருக்குமே அந்த ஆல்ரெடி செட் ஆகாது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் நிறைய பேர் வந்து எஃப்ஜே கொடுக்காம கூட இருந்திருக்கலாம், ஓகேங்களா. அது கொடுக்காம வந்து எஃப்ஜே வந்து அவங்க கொடுத்தாலே வேஸ்ட்டு தான்ற மாதிரி விட்டுட்டாங்க, ஓகேங்களா. இது நடந்த உடனே எஃப்ஜே சொல்கிறேன்னா, என்னோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, ஸ்மெல் நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு, ஆனாலுமே வந்து இவங்கெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் என்ன சொல்லாருன்னா, பார்வதி தான் வந்து எல்லாமே ரிஜெக்ட் பண்ணாங்க, ஸோ நான் நல்லா தான் பண்ண அந்த மாதிரி பேசினாங்க. ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் டேவே வந்து பார்வதி கியூசியாக இருக்கும்போது அவர் டேபிள் போய் உட்காந்துட்டு அவர் ஜூஸ் போடுறதெல்லாம் வந்து கிண்டல் பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அவருக்கும் பார்வதிக்குமே வந்து செட் ஆகலைன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம கானா வினோத் அவரை எழுப்பி கேட்டிருக்காரு. கானா வினோத் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, கானா வினோத் எழுந்தவொடனே பயங்கரமான மக்கள் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், எனக்கும் கியூசிக்கும் கியூசி என்கின்ற திவாகருக்கும் முன் ஜென்ம விரோதமெல்லாம் இருக்குன்னு சொன்னோன்னே எல்லாமே சிரிச்சுட்டாங்க. சேதன் அப்படியே சிரிச்சு சிரிக்காம மாதிரி அப்படியே சைலண்ட்டாக இருந்தார், ஓகேங்களா. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, எனக்கும் அவருக்கு செட் ஆகாதுன்றார், இவங்களுக்கும் அவருக்கும் செட் ஆகாது. ஏன்னா வந்து இவரும் நிறைய இடத்துல போய் நோண்டுறாரு, அவர் வந்து போட்டு கொடுக்குறாரு, அவரை பற்றி தவறாக பேசுகிறாரு. கானா வினோத்தை வந்து சும்மா எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவருமே வந்து இவரை போய் நோண்டுறதும் ப்ளஸ் வந்து இவரை பற்றி கொளுத்தி போடுறதும் இந்த வேலைலாம் சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சுருக்காரு. இதனால் வந்து திவாகரும் இவருக்கு வந்து சுத்தமாக செட் ஆகலை. அதான் வந்து உண்மை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னா, அந்த கியூசி வந்து பேர் சொல்லாமல் திவாகர்னு சொல்லாமல் கியூசி வந்து யார் வந்து மாதுளை பழம் உடச்சி கொடுக்குறாங்க, யார் முட்டை சோறுலாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க வந்து போடுவாங்க. அதனால் வந்து எனக்கு யாருமே எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து அவருக்கான இதெல்லாம் சொல்லிட்டார். அதனால் வந்து என்னால் எதுவும் பண்ண முடியல மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காருங்க, திவாகர் எந்திரிங்கன்னு. திவாகர் எந்திரிச்சோன்னா, சார் வினோத் வந்து டேஸ்ட்டு ஸ்மெல்லு எதுவுமே சரியில்லை சார், அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப அழுக்கு இருந்துச்சு, ஹைஜீனிக்காக இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தார், ஓகேங்களா. அதெல்லாம் நான் சொல்லிவிட்டு அப்புறம் நான் பாருக்கிட்ட கூட செக் பண்ணேன் சார். அவங்க வந்து பாரு கூட செக் பண்ணாங்கன்னா பாரு சிரிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, சிரிக்க பயமாக சிரிக்கிறாங்க. பாரு வந்து செக் பண்ணாங்க, அவங்களும் வந்து இதெல்லாம் நல்லா இல்லை மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதை ரிஜெக்டே பண்ணேன், அது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் உடனே நம்ம VJS என்ன பண்ணார், சரி ஓகே நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கிறேன், நீங்கள் நேர்மையாக விளையாடுனீங்களா? சரி, அவர் தப்பாக பண்ணிட்டாரு, அவர் மேலே மிஸ்டேக்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக விளையாடுனீங்களா, உங்கள் மேலே வந்து நேர்மை இருக்கான்னு கேட்டது அவர் வாயிலேருந்து வார்த்தையே வரல. ஏன்னா வந்து அவர் பண்ணது எல்லாமே பூராமே தப்பு கணக்கு தான். நீ போட்ட கணக்கு எல்லாமே தப்புடான்ற மாதிரி அவர் பண்ணது எல்லாமே தப்பு தான். ஸோ மாதுளை பழம் உடச்சி கொடுக்குறாங்களே, கை காலை அமுக்குறாங்க, இவங்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தார் மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து வினோத் கிட்ட சொல்லியிருந்தாராம், ஒரு பாட்டு பாடினா தான் வந்து நான் உன்னை செலக்ட் பண்ணேன், நீ போட்டு வச்ச தங்க கோடம் நீ அந்த மாதிரி ஒரு விஜயகாந்த் பாட்டு பாடினா தான் வந்து நான் வந்து உனக்கு வந்து ஓகே பண்ணுவேன் சொல்லியிருந்தேன்னா, வினோத் அந்த மாதிரி எனக்கு தேவையே கிடையாது, ஸோ நீ எதனா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். இதெல்லாம் சொல்லும்போது நடுவில் நம்ம பார்வதி சும்மா இல்லாமல் ஆமாம் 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 சொல்லிட்டு அப்படியே அந்த ஒரு விளையாட்டாக பண்ணவங்கள ஒரு சின்ன ஆக்ஷன் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தோன்னே விஜய் செலிப்பி, பாரு நீ வந்து வீட்டுக்குள்ளே யாரையும் மதிக்கிறது கிடையாது, ரூல்ஸை மதிக்கிறது கிடையாது, நீ எதுவுமே பண்ணுறது கிடையாது சொன்னோன்னே VJ Parvathi மூஞ்சாலே டொயின்னு ஆயிடுச்சு. இதெல்லாமே வந்து நீ எதுவுமே கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது கிடையாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே பண்ணாது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் வந்து எதனால் இது பண்ணீங்க, விளையாட்டாக பண்ணுறீங்களா இல்லை ஒரு அட்டென்ஷனாக பண்ணுறீங்களா எனக்கு தெரியல, இதெல்லாம் வந்து தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதிக்கு வந்து நோட்ஸ் கட் கொடுத்து முடிச்சிட்டாரு. இல்லை உங்களோட கருத்துக்களை யாராக இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணால் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.